வணக்கங்க vimalan சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அப்புறம் யூடியூப்ல ஏராளமான மனிதர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமாம்
யூடியூப் மூலம் தான் உங்களுக்கு நானே நண்பரானேன்.
ஆமாம் ஆமாம், உண்மை அதுதான், உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
அப்ப நாம ரெண்டு பேரும் யூடியூபுக்கு தான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கணும்.
இல்லை, யூடியூப் வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குது. என்னைய பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவோ செய்திகளை வந்து ஒன்று ரெண்டு கிடையாதுங்க, எவ்வளவோ செய்திகளை உலக மக்களுக்கு பகிர்ந்துக்கிறதுக்கு நமக்கு ஒரு யூடியூப் கிடைச்சது. உண்மையிலே அதை கண்டுபிடிச்ச மனிதர்கள், அந்த இதற்கு கூகுள் எல்லாமே வந்து, அதாவது நன்றி வந்து சொல்லக்கூடாது, அது உண்மையிலே பெரிய விஷயம். எத்தனையோ மனிதர்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பில் அதனுடைய பங்கும் நல்லா இருக்கு. அதனாலேயே நாம ஒரு ரூமுக்குள்ள இருந்து பேசுறது உலகம் முழுவதும் கொண்டு போகுது இல்லைங்களா? அது ஒரு எவ்வளவு பெரிய சேவை, அது ஒரு உண்மையிலே வாழ்த்துக்கள் தான். நீங்களும் நண்பரானது நமக்கு ஒரு வாழ்த்துக்கள் தான்.
இப்ப வந்து நியூமராலஜிங்கிறத பத்தி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசைங்க.
ம்
எப்படின்னா, விஜயகாந்த் அப்படின்னு இன்னைக்கு பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு தலைவர் நியூமராலஜியை நம்பி நடிகரா இருக்க காலத்துல விஜய் ராஜ் அப்படிங்கிற ஒரு விஜயகாந்தா மாறினதாகவும், கமல்காந்த்ங்கிற பேர்ல நடிச்சிட்டு இருக்கும்போது பிரபலமாகாத ஒரு மனிதர் சரத்குமார் என்ற பெயர் மாற்றினவருக்கு பிரபலமாயிருக்காருனோ, ராசையான் இருந்த ஒருத்தர் இளையராசான் மாறினோன்னு மிகப்பெரிய பிரபலமானார் என்றும், இப்படி ஏராளமான திரைப்படத்துறை, வணிகத்துறை, இப்பெல்லாம் பிறக்கிற குழந்தைகளுக்கே வந்து நட்சத்திரங்கள் எல்லாம் விட நியூமராலஜி படி பேர் வைக்கக்கூடிய ஒரு ட்ரெண்ட் செட் ஆயிருக்குங்க.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்த உடனே நியூமராலஜி படி தான் பேர் வைக்கிறோம். ஒரு தொழில் வணிக நிறுவனத்துக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கிறாங்க. ஜோதிடர்களில் நவீன கலையாக நியூமராலஜி இந்த நூற்றாண்டினுடைய நவீன கலையாக உருவெடுத்திருக்குதுன்னு, அது மற்ற அத்தனை ஜோதிட சாஸ்திரங்களையும் பின்தங்கி முதல் நிலையில் கோல வச்சுக்கிறது அப்படிங்கிறதும் என்னுடைய பார்வை. என்னுடைய பார்வையை உண்மையா உங்களுடைய அனுபவத்தில் இந்த நியூமராலஜி இந்த ஒரு பிரபலமாவதும் தொழில் செய்வதையும் நீங்க என்ன நிலையில் பார்க்கிறீர்கள்? ஏன்னா நீங்க ஒரு ஆய்வாளர், ஒரு ப்ரொஃபஸரா இருந்திருக்கீங்க, நிறைய ஜாதகங்களை பார்த்திருக்கீங்க. அஸ்ட்ரோ நியூமராலஜி அப்படிங்கிறாங்க, ஐந்தாம் பாவத்துக்கு உரிய ஒரு செயல்ங்கிறாங்க, சூரியன் வச்சு பெயரை வச்சுக்கணுங்கிறாங்க, நிறங்களை வைத்து பெயரை வைக்கிறாங்க, இப்படி பல வகையான மெத்தட் வந்திருக்கு. இதை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது வணக்கம் யூடியூப் நேயர்களே. என்ன அவர் கேட்கிறார், நல்ல கேள்வி. நியூமராலஜி என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் இது வந்து ஜோதிட சாஸ்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா விதியை வாசிக்கிறது தான், விதியை மாத்துறதெல்லாம் கிடையாது. அது ஏமாத்துற வேலை. பரிகாரம் சொல்லிட்டு அங்கே கோயிலுக்கு போக சொல்லி இவனா ஒரு ஹோமங்களை நடத்துறேன்னு சொல்றதுல அதெல்லாம் ஏமாத்து வேலை. 100க்கு 100% இல்லை, 1000 மடங்கு அது ஏமாற்று வேலை. விதியை மாற்ற முடியாதுங்க. எனும் பொழுது இந்த நியூமராலஜி எந்த ஏரியாக்குள்ள வருதுன்னா, விதியை மாற்ற முடியுங்கிற ஏரியாக்குள்ள வருதுங்க. விதியை இந்த மாதிரி உங்க பேரை மாற்றி அமைச்சிட்டா நீங்க நல்லா வந்துருவீங்க அப்படின்ற ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஏரியாக்குள்ள வருதுங்க. இது முற்றிலும் வந்து ஜோதிட விதிகளுக்கு ஏற்புடையதே கிடையாது. அடிப்படை ஜோதிட விதி என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதனின் எதிர்காலத்தில் என்னென்ன பலன்களை அவர் அனுபவிப்பார்னு சொல்லுதே தவிர, பலன்களை மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் பல்வேறு யுக்திகளை கையாண்டு மாற்றிக்கொள்ளுங்கன்னா சத்தியமா அது கிடையாதுங்க. அப்படி ஒண்ணு கிடையாதுங்க ஜோதிட சாஸ்திரத்துல. சரி, நியூமராலஜிங்கிற ஒரு கலை பல மனிதர்கள் வந்து பேர்களை மாற்றியதால் வந்ததா வந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உண்மையிலே இவங்க யாருமே வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் வச்சிருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, இவங்க எத்தனை பேரை மாத்துனாங்க, எத்தனை பேருக்கு பிறந்த உடனேயே வந்து உங்களுக்கு பிறந்த உடனேயே அந்த விதி எண், அந்த பிறந்த எண், அந்த விதி எண்ணுக்கு தகுந்த மாதிரி இவங்க ஒரு பேரை செலக்ட் பண்ணி கொடுத்து எத்தனை பேர் இறந்துருக்காங்க குழந்தைகள்லயே. அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, நடுப்பிரயாத்துல எத்தனை பேர் ஜெயிலுக்கு போயிருப்பாங்க, எத்தனை பேர் வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை பேர் நோய்கள்ல விழுந்திருப்பாங்க. இவங்க வந்து ஒன்லி மானிட்டரி பெனிஃபிட்டை வச்சு மாத்திரம் இந்த நியூமராலஜி அப்படிங்கிறத வந்து பேசுறாங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு சொல்றேன் பேரை மாத்துறதுல. அதாவதுங்க, நம்மளை ஆட்சி செய்த முகலாயர்கள்ல நமக்கு தெரிஞ்சவர் ஒரு பெரியவர் இருக்கார். யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த முகலாய மன்னர் பாபர்ல இருந்து நம்ம அவுரங்கசீப் வரைக்கும் பார்த்தா அதுக்கு பின்னாடி வர்றாங்க. ஆனா பாபர்ல இருந்து அவுரங்கசீப் வரைக்கும் பாக்குறப்ப அதுல நல்ல பேர் எடுத்தவர் யாருன்னா அக்பர்னு ஒருத்தர். இந்த அக்பர் தான் முகலாய பேரரசின் பொற்கால அரசருங்கிறாங்க. இந்த அக்பருங்கிற இந்த முகலாய பேரரசின் பொற்கால அரசரான அவர் நம்ம இந்த ஜசியாங்கிற டேக்ஸ், அதாவது இந்துக்கள் தங்களுடைய கோயிலுக்கு போனால் வரி கொடுக்கணுங்கிறதைய அபாலிஷ் பண்ணதுனால அவருக்கு வந்து அக்பர்னு பேர் கொடுப்பாங்க. நல்லா கவனிக்கணுங்க, அக்பர் அவருடைய இயற்கையான பேரு அல்ல. அவருடைய பேரு ஜலாலுதீன் முகமது, அதான் அவருடைய பேர். இந்த ஜலாலுதீன் முகமதுங்கிற பேருக்கு பின்னாடி இந்த மக்கள் என்ன கொடுக்குறாங்க, ஜெசியா டேக்ஸை வந்து அவர் அபாலிஷ் பண்ணதுனால அவருக்கு அக்பர்னு சொல்லி மக்கள் கொடுக்குறாங்க, அக்பர் அப்படின்னு. அந்த அக்பர்னு சொல்லக்கூடிய அந்த பேரை கொடுத்த உடனே அவருக்கே பெருமிதமா அந்த பட்டத்தை ஏத்துக்கிறார். ஏத்துக்கிட்ட பின்னாடி இன்னைக்கு வரைக்கும் எது வாழுதுன்னா, அவருடைய உண்மையான பேர் ஜலாலுதீன் முகமதுங்கிறதை விட்டு போய் எல்லாருமே முகலாய பேரரசுல அக்பர் ஆட்சி தான் ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த ஆட்சி, பொற்கால ஆட்சின்னு சொல்றது. அப்ப அக்பருங்கிறது இடைச்சேர்களாக சேர்த்தது.
நல்லா கவனிக்கணும். அவர் எந்த நியூமராலஜியெல்லாம் பார்க்கலைங்க, அவருக்கும் நியூமராலஜிக்கு சம்பந்தமே கிடையாது. அவருடைய ஒரு பேர் போய் இன்னொரு பேர் வருது, இதுதான் உண்மை.
இப்போ நியூமராலஜி வேலை செஞ்சிருக்கலாம் அல்லவா?
இல்லை இல்லை, அதெல்லாம் செய்யாதுங்க. என்ன காரணம்ன்றதை உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்க அவங்க பிறந்த தேதி, பிறந்த நேரம் இதெல்லாம் பத்தி சொல்ற ரைட்டு. இது இவர் இன்னொன்று. எங்க ஹீரோ ஒருத்தர் இருக்காருங்க, எங்க இந்தியாவுடைய ஹீரோ ஒரு 2 பேர் இருக்காங்கங்க. இவங்களை நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாங்க. இவங்க இந்தியா இருக்கிற வரைக்கும் இவங்க இருப்பாங்க. யாருன்னா ஒரு ஆள் ராமு, இன்னொரு ஆள் கிருஷ்ணங்க. இந்த ராமங்கிறவன் வந்து ராமாயண காவியத்தினுடைய தலைவனாக வந்து அந்த ராமன்ற பேர் வந்து இந்த இந்தியா முழுவதும் அனைவராலும் பேசக்கூடிய ஒரு முறையாவது ஒருத்தன் பேசியிருந்தான் ராமன். அதே மாதிரி இந்த கிருஷ்ணங்கிற பேர் வந்து இந்தியாவில் பிறந்தவன் ஒரு முறையாவது ஒருத்தன் பேசியிருந்தான். இந்த ராமனுக்கும் கிருஷ்ணனுக்கும் எந்த ஒரு நியூமராலஜியும் கிடையாது. ஏன்னா இது வந்து இதிகாசம்ங்க, இது இதிகாச கதை, இது நாமளாக எழுதப்பட்ட கதைங்க. இவங்க எப்ப பிறந்தாங்க, என்ன செஞ்சாங்க அதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு கதை சிருஷ்டி பண்ணும்போது இந்த ராமன் கிருஷ்ணன் இது வந்து ஹீரோயிசத்தால் இது வந்து அவங்க பேர் முன்னிலைப்படுத்தப்படுதே தவிர மற்றபடி அங்க ஒன்றும் அவங்களுடைய நியூமராலஜியில் அவங்க பெரிய ஆளானாங்க அதெல்லாம் கிடையாது. அவன் அவன் விதியில அனுபவிச்சுட்டு தான் போனான். அதே மாதிரி வந்து ராமன் கிருஷ்ணன் மாத்திரம் கிடையாதுங்க. இந்த ராமன் கிருஷ்ணன்கிற இந்த 2 பேர்ல இருக்கக்கூடிய அந்த RK அப்படிங்கிற பேரை எடுத்துக்கிட்டு நம்மளுடைய பிருத்திவிராஜ் கபூர் அவருடைய மகன் ராஜ் கபூர் அவர் என்ன பண்றாங்க, தன்னுடைய சினிமா படத்தினுடைய இது வந்து RK பிலிம்ஸ்ன்னு போட்டாருங்க. அந்த RK பிலிம்ஸ்ன்னு அவர் போட்டதுக்கு பின்னாடிங்க அவர் நிறைய படத்தை எடுத்துட்டு வந்தாருங்க. அவர் அவங்க பூராமே கபூர்ஸ் ஃபேமிலின்ட்டு வந்தாங்க, ராஜ் கபூர் அப்படின்ட்டு அவர் வந்தாருங்க. அப்புறம் நம்மளுடைய இந்த நியூமராலஜியில் RKB எல்லாமே வந்து கொஞ்சம் சவுண்டு லெட்டரா இருக்குன்னு சொல்லி எல்லாம் மாத்துறாங்க. எங்க போனாங்க அந்த ஆளுகள்லாம்? வந்தாங்க, இருந்தாங்க, அவங்க விதிப்படி வாழ்ந்தாங்க, அவங்க விதிப்படி அனுபவிச்சு போயிட்டாங்க. பேரை மாத்திட்டால் அனைத்தும் சரியாயிரும் அப்படின்னா பேரை தயவு செய்து நல்லா இருக்கிறவங்களுக்கு மாற்றக்கூடாது. பாலு சார் ஜெயில இருக்காங்க சார், யாரு நிரபராதியா இருக்கிறாங்க, குற்றவாளிகளை விட்டுருங்க. எதுவுமே சம்பந்தம் இல்லாம போய் இருக்கிறவர் அவருடைய பிறந்த தேதியை கேட்டு நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு பேரை மாத்தி வச்சு அவரவே எழுத வச்சு என்னென்ன வேணும்னாலும் நீங்க பண்ண சொல்லுங்க, அவர் வெளியே வரணும்.
இப்போ திருநாவுக்கரசு அப்படின்னு இருந்த ஒருவர் திருநாவுக்கரசராகி ஒரு கட்சியினுடைய தலைவராயிருக்காருங்க. அதுக்கப்புறம் ரா ஜெய என்ன ரஜினீஷனுடைய பெயர் என்ன,
சந்திரமோகன்
சந்திரமோகனா இருந்த ரஜினீஷ் ஓஷோவா மாறி இருக்கார். கடைசியா வேற பேர் மாறிக்கிட்டார். இப்போ எழுத்துலகத்திலையும் பாத்தீங்கன்னா புனை பெயர் வச்சுக்கிட்டு இருக்கிற பல பேர் இருக்காங்க. ஆக பெயரில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்குதுன்னு இப்போ ராஜேஷ்குமாருங்கிற ஒரு கிரைம் நாவலோட பிறந்த நாள் கூட இன்னைக்கு வருது. மார்ச் 20 வந்து என்னுடைய பழைய நண்பர், இப்போ நண்பர் தான். இப்போ என்னுடைய ஆய்வு மனநிலை வேற பக்கம் மாறினங்காட்டி இந்த ராஜேஷ்குமாருடைய பிறந்த நாள் கூட இன்னைக்கு. அவர் கூட தன்னுடைய பெயரை ராஜேஷ்குமார் வச்சதுக்கு ஒரு கவர்ச்சியான பெயரா வச்சிருக்காரு. இப்படி எல்லாம் வைக்கும் போது எங்கேயோ பெயரில் ஒரு அதிர்ஷ்டம் இருக்குமா?
நண்பரே, ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கங்க.
பேர் ஒன்று இருக்குங்க, பட்ட பேர்னு ஒன்று இருக்கு. நல்லா கவனிங்க. பெயர் அப்படின்னு ஒன்று எப்பயுமே வந்து பிறந்த உடனே ஒருத்தவங்க வைப்பாங்க. அதுக்கப்புறமேலு பட்டம் கொடுத்து ஒரு பேர் இருக்கு. அதைத்தான் நான் சொன்னேன், ஜலாலுதீன் முகமதுங்கிறது அவர் பெயர், அவருக்கு பின்னாடி அக்பருங்கிறது அவருக்கு கொடுத்த பட்ட பெயர். இது மாதிரி பெயர்கள்ல மாற்றங்கள், எந்த பெயர் இருந்தால் ஒருத்தருக்கு சரியா வருங்கிறத அதுவே செலக்ட் பண்ணுமுங்க. நாம போய் வச்சு செலக்ட் பண்ணணுங்கிற விதியெல்லாம், அதுக்காக விதி என்ன பார்த்தேன், பிறந்த என்ன பார்த்தேன், அதுக்கு இந்த நம்பரை சேர்த்தே கிடையாதுங்க. நீங்க சொல்ற 9 எண்ணிலையுமே, நீங்க சொல்ற இந்த மொத்தம் நீங்க எத்தனையோ நம்பர் சொல்றீங்களே, அத்தனை நம்பர்லையும் பிறந்தவங்க. இவர் சொல்வார் 8ல பிறந்தவங்க ரொம்ப 8ல பிறந்தவங்க பெரிய பெரிய ஆளுகள்லாம் இருக்காங்க. 8ல வாழ்ந்துட்டு இருக்கவங்க பெரிய ஆளுங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் போய் அந்த நியூமராலஜியில போய் அந்த வேலையெல்லாம் பார்க்கல பார்த்தீங்கன்னா கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அவங்க நல்லா இருப்பாங்க.
இப்போ
இப்ப நம்ம இந்தியாவில் இத்தனைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ பிரதம மந்திரி வந்துட்டார், யாருமே பேர் மாறலைங்க. வல்லபாய் பட்டேல் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவங்க 3 வருஷம் இருந்தாங்க, சுதந்திரம் வாங்கி அப்புறம் இறந்து போயிட்டதாக சொல்றாங்க. அந்த இது முடிஞ்சு போச்சுங்க. ஜவஹர்லால் நேரு இருந்தார், அவர் மக வாரிசு அரசியல் வருதுங்க. இதுல எங்கெங்க நியூமராலஜி வரும்? இவர் திருநாவுக்கரசர் சார சொல்றாரு, இருக்கட்டும், அவர் இன்னைக்கு கட்சி தலைவராக இருக்கார். அவருடைய நீண்ட நெடிய கால பயணம் என்ன? அவர் எத்தனை ஆண்டுகள் அரசியல்ல வாழ்ந்துட்டார்? எம்ஜிஆர் காலத்தில் அமைச்சராக இருந்து வந்து வாழ்ந்தவர் இன்னைக்கு அவர் வந்திருக்காருன்னா அந்த படியை அவர் விடாம அரசியல் பணி செய்ய செய்ய அதனுடைய மேன்மை கிடைக்கதானே செய்யுமுங்க. இதுல என்னங்க இருக்கு? இதுல ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம். ஏங்க வந்தாரு இருந்தாரு, அவர் என்ன இப்ப வந்து நேரா வந்து ஓபிஎஸ் ஆகுதுங்க, நேரம் முதல் மந்திரி ஆனாருங்க. எடப்பாடி பழனிசாமி சார் முதல் மந்திரி ஆயிருக்காங்க. திருநாவுக்கரசர் எங்கெங்க முதல் மந்திரி ஆனாரு? எடப்பாடி பழனிசாமி சார் என்ன தான் பேரை வந்து மாத்தி வச்சா முதல்வர் ஆனாரு? இல்ல ஓ பன்னீர்செல்வம் சார் தான் தான் பேரை மாத்தி வச்சு முதல்வர் ஆனாரா?
சரி, மனிதனுக்கு ஒரு நம்பிக்கை.
இந்த பாருங்க, முதல்வருங்கிற பதவியை விட பெரிய பதவி கிடையாது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அவ்வளவு பெரிய பட்டப்பேர் உள்ளவங்களே ஓபிஎஸ்ங்கிற பட்டப்பேர் வருது, இவர் இபிஎஸ்ங்கிற பட்டப்பேர் சொல்றாங்க. நல்லா நீங்க கவனிக்கணும். அதாவது நீங்க வேற பக்கம் கொண்டு போக கூடாது. உண்மையிலேயே பட்டம் என்ன, பட்டப்பேர் என்ன?
இல்ல, இப்ப நீங்க ஒரு மனிதனுக்கு உளவியல் ரீதியாக தன் பெயரை மாற்றப்படுவதால் தன் வாழ்க்கை வளமையாகவும் அற்புதமாகவும் இருக்கிற நம்பிக்கையை நாம் ஏன் விதைக்க கூடாது?
யாங்க நம்பிக்கையை விதைக்கிறது வேறங்க. அதுக்காக நீங்க இதை மாத்திட்டா எல்லாம் சரியாயிருன்னு சொல்லி பணம் புடுங்குறீங்க பாருங்க, அது தப்புங்க. அது நடக்கலைன்னா உங்க கலை தப்பா போகுதுல சார். நடக்கல உங்க கலை என்ன ஆகுது? நீங்க வேணா நம்பிக்கைன்னு வேணா சொல்லுங்க, நாங்க ஒத்துக்கிறோம். இல்லைங்க கட்டாயம் மாத்திட்டா ரொம்ப சூப்பரா ஆயிருன்னு சொல்றீங்க பாத்தீங்கன்னா, அதைத்தான் ஏத்துக்க முடியாது. நம்பிக்கை வேற, நடக்கும் சொல்றது வேற.
இப்போ பாசிட்டிவா வந்து நியூமராலஜி படி பேர் வச்சுக்கிறதுல ஒருத்தனுக்கு பாசிட்டிவ் ஆட்டிடியூடும் அவன் வாழ்க்கையை நம்புறான், எதிர்காலம் வந்து முழுக்க முழுக்க ஒளிமயமானதும் சந்தோஷமா இருக்குங்கிறத வந்து ஏன் நீங்க வந்து உங்களுடைய அந்த பழைய பாணி ஜோதிடத்துல ஏத்துக்க கூடாது?
நல்லா கவனிங்க.
நல்லா நீங்க கவனிக்கணும்.
நீங்க அப்ப பார்க்கும்போது நீங்க எப்படி ஒரு ஜோதிடர் அந்த காலத்துல இருந்த மாதிரி குடுமி வச்சுக்கிட்டு திண்ணீர் வச்சுக்கிட்டு உத்தராட்ச கொட்டை போட்டுக்கிட்டு அப்படி ஒரு கோயில் வாசல் உட்கார்ந்துகிட்டு இருந்த ஒரு விஷயத்தை போய் இப்படி கோட் சூட் போட்டு ப்ரொஃபசர் ஆனீங்களே, அது மாதிரி ஒரு நல்ல விஷயத்தையும் இந்த ஜோதிடருக்குள்ள கொண்டு வர வேண்டியது உங்க கடமையை ஒழிய ஒரு பாசிட்டிவ் மனநிலையை மனிதர்களுக்கு ஏற்படுத்த
ஏங்க பாசிட்டிவ் மனநிலையை நீ ஏமாறாதுன்னு சொல்றதானங்க பாசிட்டிவ் மனநிலை. ஏங்க நியூமராலஜி படி நம்பரை நீங்க மாத்தி வச்சுட்டா உனக்கு நீ கோடீஸ்வரன் ஆயிடுவா அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலைங்க.
இல்ல. தட்சிணாமூர்த்தி என்கின்ற ஒரு நபர் கருணாநிதி ஆனதும் அரசியல் தலைவர் ஆனதும்
ஏங்க நீங்க திரும்ப திரும்ப நீங்க சொல்றீங்க, பேர் மாறுவதுங்கிறது அவன் அவன் காலத்துல அவனுக்கு அவன் அவன் சூட்டுற பேருங்க. நீங்களா பேரை சூட்டுனா எல்லாமே நீங்க மாறிடும் சொல்றீங்க பாத்தீங்களா, அங்கதான் பிரச்சனையே வருது. எப்படிங்க மாறும்? இந்த பாருங்க சார், நல்லா தெரிஞ்சுக்கங்க சார், உளவியல் மாற்றத்துக்கு வேற எத்தனையோ வழி இருக்கு சார்.
அவனுடைய உளவியல்ல மாற்றம் வரலாங்களா?
ஏன் நீங்க உங்களை குறைச்சிக்கிறீங்க உளவியல் மாற்றத்துக்கு?
நான் என்ன குறைச்சுக்கலீங்க, நம்பிக்கை தருகின்ற ஒரு விஷயத்தை ஏன் பழைய பண்பாடு உள்ள ஒரு மரபு சார்ந்த நீங்களும் கையில் எடுத்துக்கிட்டா என்னன்னு கேக்குறேன்.
சார் நம்பிக்கை தரீங்க, விதியை மாத்துறேன்னு சொல்றது ஏமாத்துற வேலை தானே
இப்போ இருளப்பன்கிற பேரை விட வெள்ளச்சாமிங்கிற பேர் நல்லா இருக்குல்ல?
சார். நீங்க பேரை எப்படி வேணாலும் வச்சுட்டு போங்க சார், ஆனா அதுக்காக இந்த மாதிரி பேர் வச்சுட்டா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா அமையும் சொல்றீங்க பாத்தீங்களா, அங்கதான் தப்பு. ஒருத்தனுக்கு வந்து இதோட இன்னொன்னு, நான் ஏன் இதை மறுக்கிறேன்னா சார்,
சரி, சித்தார்த்தன் கௌதம புத்தனானான்.
நான் தான் சொல்றேன் இல்லைங்க, பேர் ஒண்ணு பட்ட பேர் ஒண்ணு வருமுங்கன்னு சொல்றேன் இல்லை. ஒருத்தர் தொழில் பண்றதுனால பேர் மாறுமுங்க. என்னங்க அந்த இரும்பு கடை சுப்பிரமணியம் இருக்காருங்க, அவர்கிட்ட போய் இந்த மாதிரி ஹோட்டல் கடைக்காரர் சுப்பிரமணியன் சொன்னார்னு சொல்லி சொல்லுங்கன்றான். என்ன ரெண்டு சுப்பிரமணியன் அவரே பிரிக்கிறார். எதை வச்சு பிரிக்கிறார்? அவர் தொழிலை வச்சு பிரிச்சுக்கிறாரு. அது மாதிரி இங்க பாருங்க, பெயர் அதுவாகவே மாறுங்க. ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்காக நாங்கள் பெயரை மாத்துறோம் நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அங்கதான் நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
இப்போ இல்ல, எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் ஆனதும் ஒரு அவருக்கு ஒரு அதிர்ஷ்டமா இருந்ததுங்கல்ல.
இன்னொன்னு ஒண்ணு, ஐயே நீங்க என்னங்க ஒண்ணுமே இல்லாத ராஜாஜிக்கு ராஜா ராஜகோபாலாச்சாரியாரு ராஜாஜி ஆனார், அவர் தான் வைஸ்ராயா இருந்தார். அவர் இருந்து ஏங்க இந்த பாருங்க நல்லா,
இப்ப அம்மா இந்த ஜெயலலிதா என்கிற பெயர் அம்மான்னு அழைக்கப்பட்டது.
ஐயோ நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எல்லாமே பட்ட பேருன்னு சொல்றேன் இல்ல, ஒண்ணு வாங்கி இன்னொன்னு இருந்து இன்னொரு காலத்துல மாறிக்கிட்டே இருக்கும். வயசு கூட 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 மாறும். தலைவர் கலைஞர்,
சரி, இப்ப vimalan என்கின்ற உங்களுக்கு ஒருத்தர் டாக்டர்னு கூப்பிடுறாரு உங்களை.
ஐயோ என்னை டாக்டர்னு கூப்பிடுவாங்க, ப்ரொஃபசர்னு கூப்பிடுவாங்க, ஜோசியர்னு கூப்பிடுவாங்க, vimalan கூப்பிடுவாங்க, vimalanriias கூப்பிடுவாங்க, எல்லாமே கூப்பிடுவாங்க சார். அது வேற. நான் தான் சொல்றேன் இல்லை, உங்கள் விதிப்படி நடக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் நீங்க நியூமராலஜியால மாத்திர முடியாது. நான் தான் அதான் சொல்றேன்ல, அஸ்ட்ரோ நியூமராலஜி உங்க ஜோதிடத்துல உங்களுக்கு எந்த கோள் வீக்கா இருக்கோ அதன் அடிப்படையில உங்களுக்கு நியூமராலஜியில மாத்திரேன்றான் பாருங்க, பெரிய ஏமாத்து வேலை. நியூமராலஜி படியே ஒண்ணு இருக்கு. இதை எப்பங்க கண்டுபிடிச்சிங்க? ஜோதிடமாவது கண்டுபிடிச்சு 4000 வருஷம் ஆச்சுங்க. இதை கண்டுபிடிச்சு எத்தனை நாளுங்க? ஒரு 100 வருஷம் இருக்குமாங்க. ஏங்க எனக்கு உண்மையிலேங்க நட்சத்திர சதயமுங்க, ஆனா என் பேரு விமலனுங்க. இது எங்க தாத்தா வச்ச பேரு தாங்க. நட்சத்திர பேரே எனக்கு கிடையாதுங்க. 62ல பிறந்தேன் எனக்கு.
அப்புறம் எப்படிங்க எங்களுக்கு நியூமராலஜி போவேன்? நாங்கள் எப்படிங்க இந்த அஸ்ட்ராலஜி உலகத்தில் நான் எப்படிங்க ஃபர்ஸ்ட் ஒரு கரிக்குலத்தை உருவாக்கி இருக்க முடியும்? இவ்வளவு தூரத்துக்கு பாடுபட்டு வந்திருக்க முடியும்? நான் எப்படிங்க எந்த பேரங்க மாற்றி வந்தேன்? எந்த பேரையுமே மாத்தலைங்க, அப்படியே தான் இருந்தேன், அப்படியே தான் இருந்தேன், அப்படியே தான் செயல்பட்டேன். என்னுடைய ஜாதக அடிப்படையில் என்னுடைய வேலைப்படி இந்த உலகத்திலே எங்க அது ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா, உலக வெளியே தெரியாது. ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கரிக்குலத்தை போட்டு ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள ஃபர்ஸ்ட் ஒரு பிஏ டிகிரி, நல்லா கவனிக்கணும், பிஏ டிகிரியை கொண்டு வந்து கொடுக்குறேன். என்னைக்கு இங்க பாருங்க, நான் என்னைக்கு தெரியுமா ஆனந்தப்பட்டேங்க, 31 ஜூலை 2005 எனக்கு மகிழ்ச்சிங்க. என்னன்னா ஒரு சாதனையை நிகழ்த்திட்டேங்க, வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணேன். அஸ்ட்ராலஜியை ஒரு டிகிரி கோர்ஸா மாற்றி ஒருத்தங்களுக்கு டிகிரி கையில கொடுத்துட்டேன். அன்னைக்கு தான் பாசிங் போர்டில் கையெழுத்தை போட்டு முடிச்சேன். அப்போ என்னடா நம்ம நியூமராலஜியா வேலை செய்து, நம்ம ஜோதிட வேலை செய்து, தனுசு லக்னம், நமக்கு லக்னாதிபதி நீச்சம், 10 குடையன் புதன், நம்ம போய் ஜோதிட தொழிலுக்குள்ள ஜோதிட துறைக்குள்ள போகணும். ஜோதிட ஏன்னா யாருமே கிடையாது. நானே இருக்கிற புக்கெல்லாம் எடுத்து நானே ஒரு கலெக்ட் பண்ணி எதை சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கு, எதை சொல்லி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி எல்லாம் நானே சிலபஸ் போட்டு அந்த வேலையை செய்கிறேங்க. எந்த என்னங்க என் பேர்ல என்ன, எனக்கு பாருங்க 10/1/1962ங்க. நான் என்னங்க பெர்த் நம்பர் 1, இது பேர் விதி எண் 2, எனக்கு பேரு டி vimalan, பார்த்தா 25ன்னு வருது, 7ஆம் நம்பர்ல இருக்கு, ஸ்ட்ரகிள் வேற.
அதுதாங்க அந்த ஏழாம் நம்பர் இருக்க காரணத்தினாலதான் நீங்க கடவுள் இல்லைங்கிறீங்க.
ஐயா அது வேறங்க. இந்த பாருங்க, நீங்க இந்த நம்பருக்கு குணம் சொல்றீங்க இல்லையா?
ஆமா, ஏழுக்குரிய குணம்
ஹலோ, நான் எப்ப கடவுள் இல்லைன்னு, நான் கடவுளை வந்து எப்படி எங்க இயற்கையை நாங்க கடவுளா பாக்குறோம்
ஆமா, அதான் ஏழுக்குரிய குணம் விளையாடுதுங்க.
சார். இந்த பாருங்க, இதை பார்த்த இது வேற. இப்ப நம்ம வேற ரூட்டுக்கு போறோம். நீங்க நியூமராலஜி படி நம்பர் மாத்துறது.
இல்லைங்க ஐயா, ஐயா உங்களுடைய பேர் ஏழுக்கும் போது அது கேது, கேதுவனுடைய அமைப்புள்ள பெயரா இருக்கிற
ஹலோ ஹலோ hello hello hello, என்ன நான் சாமியார் பேலாவா இருக்கேன்? எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணியிருக்கேன்.
நான் சொல்றது பெயருங்க.
ஐயோ, நான் என்னுடைய செயலை தானே சொன்னீங்க. நீங்க இந்த மாதிரி இதெல்லாம் மறுக்கிறீங்கன்னு சொன்னீங்களே, 7ஆம் நம்பருக்கு உண்டான குணம், 7ஆம் நம்பருக்கு உண்டான குணம் நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்க
எல்லாத்தையும் மறுக்கிறது. நான் ஆண்டியாவா போயிட்டேன், நான் அழகா உட்கார்ந்துருக்கேன்
அதாவது நம்பிக்கைகளை நான் உங்ககிட்ட கேட்கறது ஒண்ணுதான், எப்படி ஒரு புதிய விஷயம் ஒவ்வொன்றும் ஒரு புதிய அன்னைக்கு புதுசு.
சார். நான் இன்னொன்னு கூட ஒண்ணு கூட ஏத்துக்கிறேன் சார், நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க எப்பயுமே இந்த ஜோதிடத்துல கோள்களுக்கு குணம் கொடுத்த மாதிரி, அதே மாதிரி பாவகங்களுக்கு குணம் கொடுத்த மாதிரி, நட்சத்திரங்களுக்கு குணம் கொடுத்த மாதிரி, பாவாதிபதிகள் மாறி நின்றைக்கு குணம் கொடுத்த மாதிரி, செயல்களுக்கு நாங்க குணம் கொடுத்துருக்கோம் இல்லையா, அது மாதிரி நியூமராலஜில நம்பர்களுக்கு குணம் கொடுத்துருக்கீங்க. அது நீங்களா ஒரு நம்பரை உருவாக்கி அந்த நம்பருக்கு இந்த பிளானட், இந்த பிளானட்டோட குணத்தை தான் அங்க கொண்டு போனீங்க, வேற எந்த குணத்தையும் நீங்க கொண்டு போல. பொறுங்க, அந்த பிளானட்டோட நம்பரை நீங்க அந்த குணத்துக்கு அங்க கொண்டு போய் கொடுத்துட்டு அது அந்த அந்த குணத்துல பிறந்தவங்க அந்த குணத்துல இருப்பாங்க, ஒத்துக்குருவான். ஆனா இதை வந்து இப்படி இருந்து இந்த பிளானட்ல இருக்க குணத்தை இந்த பிளானட் குணத்தை மாத்துவோன்னு தூக்கி போடுறீங்க பாத்தீங்களா, அங்கதான் ஏமாத்துற வேலை.
இப்போ என் வாழ்க்கையின் அனுபவத்தில் நான் பண்டிட் சேதுராம் புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இது வரைக்கும் ஒரு 20 பேருக்கு பேர் மாத்தி வச்சு கொடுத்து ஒரு 6-7 தொழில் நிறுவனங்களுக்கு பேர் வச்சு எல்லாம் நல்லபடியா நடக்கிறாங்க. ஒருத்தன் நடக்கும் இல்ல, அதையும் பதிவு பண்றேன். ஒருத்தன் தொழில் நடக்கல, வேற தொழில் பண்றான்.
அப்போ அவனுக்கு அவனுடைய மற்ற விஷயங்கள் நடந்தாலும் ஒரு நம்பிக்கை நான் விதைச்சிருக்கேன்.
ஐயா, நீங்க சொல்ற நம்பிக்கையை நியூமராலஜி படி விதைக்கணுங்கிறது கிடையாதுங்க. உன்னுடைய எதிர்காலம் இதுதான்ப்பா, உன்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் போகுதுன்னு சொல்லி அஸ்ட்ராலஜி படியே சொல்லிட்டு போலாங்க.
இப்போ
ஹலோ, நியூமராலஜியை விட அஸ்ட்ராலஜி என்ன தெரியுமா சொல்லும்? அக்செப்டன்ஸ் ஈஸியா கொண்டு வரும். என்னன்னு கொண்டு வரும் தெரியுங்களா? உனக்கு இந்தந்த டைம்ல இந்தந்த மாதிரி நடக்கும் தம்பி, உன் எதிர்காலம் இப்படி, உனக்கு இந்த மாதிரி நீ பண்ணிக்க நல்லா போய்கிட்டே இருக்கும், இப்படித்தான் பண்ணுவ, மாற செய்ய. இது எப்படி இருக்கு? நீ வேற மாத்தி எல்லாம் செஞ்சுட்டேன்னா நீ அந்த இதுக்கு போயிருவேன்னு சொல்றது எப்படி இருக்கு?
அப்போ நீங்க வந்து விதியை மட்டுமே நம்புகிறீர்கள்.
வேற எதையும் நம்ப முடியாதுங்க. ஏங்க மனுஷன் நடக்கிறாங்க. ஹலோ, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கொலை செஞ்சா மரண தண்டனைன்னு தெரிஞ்சு கொலை எப்படிங்க நடக்குது?
அப்போ உங்களுடைய ஜோதிட கட்டத்திலேயே சந்திரனும் புத்தியும் இருக்கு.
ஆமா,
அப்போ இந்த புத்தியால் வாழ்வதோ மனதால் வாழ்வதோ உங்களை பொறுத்த வரைக்கும் தவறா? விதிப்படிதான் இருக்கணும்னு முடிவு பண்றீங்களா?
எல்லாருமே விதிப்படிதான் இருக்கும், விதிப்படிதான் இருக்காருன்னு கிடையாது. விதிப்படிதான் இருக்கும், விதிப்படிதான் போக முடியும், விதிப்படிதான் செயல்பட முடியும். ஹலோ, நீங்க என்னதான் நீங்க உங்க மதியை கொண்டு செயல்பட்டாலும் அங்க உங்களுக்கு முன்னாடி விதி உங்களுக்கு செஞ்சிட்டு இருக்கு. அந்த விதிங்கிறது காலத்தின் கையில இருக்கு. அந்த காலம் என்னன்னு சொல்றதுதான் இந்த 12 பாவமும் இந்த 9 கோள்களும்.
இல்ல, விதிதான் வாழ்க்கைங்கிறது ஒவ்வொரு தனி மனிதன் தெரிஞ்சிருக்காருங்கண்ணா. மதியால் அவனை நம்பிக்கை உடையவனாக்கி அவனை அடுத்த கட்டத்துக்கு நடத்துறதான மனுஷனோட வேலை.
ஹலோ, நானே தான் சொல்றேன்ல, விதியால் பிறந்திருக்கக்கூடிய மனிதனை விதி இன்னதுன்னு சொல்லி நடத்தி கட்டணும்னா அவன் உண்மையாவது வாழ்வான். மதியால மாத்தி நம்ம நடத்தி கட்டணும்னா அவன் பொய்யா வாழ்ந்துட்டு போயிடுவான்.
சரி,
எதுக்கு உண்மையா வாழ்றது எப்படி இருக்கும், பொய்யா வாழ்றது எப்படி இருக்கும்?
அதாவது என்னுடைய நம்பிக்கை என்பது மனிதர்களுக்கு நியூமராலஜியால பாசிட்டிவான ஒரு எஃபெக்ட் மட்டுமே கிடைக்குதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
சத்தியமாக அப்படி ஒரு எஃபெக்ட் எல்லாம் இருந்துச்சுன்னா ஆஸ்பத்திரியில போய் எஃபெக்ட போடுங்க, போய் நீங்க போய் ஜெயில போய் எஃபெக்ட போடுங்க. ஏங்க அங்க எல்லாம் போறீங்க? எங்க நாட்டுல சேரி மக்கள் நிறைய இருக்காங்கங்க, பாவம் டெய்லி அன்றாட பஞ்சாயத்துல இருக்கிற மக்கள், அவங்களுக்கு போய் உங்க வேலைகளை செஞ்சு சக்சஸ் பண்ணி கொண்டு வாங்க சார். நாங்கெல்லாம் அதவே செய்யறோம் சார். அப்படி எதுவுமே இங்க செய்ய மாட்டாங்க. நாங்க விரும்பி வர்றவங்களுக்கு விரும்பி செய்கிறோமா? ஏமாத்துற வேலையை பாருங்க. நான் என்ன சொல்றேன்னா, மாற்று வழி இருக்குன்னா மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. எல்லா நோயாளியில பணக்காரனும் கிடையாது, ஏழையும் கிடையாது, எல்லாருக்கும் அந்த மருந்தை போடுறேன், குணமாயிட்டு வீட்டுக்கு போயிடுறான். நான் அதே மாதிரிதான் நான் சொல்றேன், நீ கண்டுபிடிச்சிருக்கல, வீதியை மாத்திர வழியை வச்சிருக்கல, நேர போ. உனக்கு பிரச்சனை என்ன, மாத்திட்டா நல்லா ஆயிட வேண்டிய என்ன வகையில அவன் நினைக்கிற வகையில எல்லாமே மானிட்டரி வகையில பட்டம் வருது, எல்லாம் வருதுல, நேரம் போய் அங்க போய் அங்க உட்கார்ந்துருக்காங்க. ஏழைகளை கவனியப்பா, இந்தியா ஏழை நாடப்பா.
இதுக்கு காந்தி உள்ள வரும்போது இந்தியா பிச்சை எடுக்கிறதுக்கு நமக்கு ராபி.
நீங்க
இன்னைக்கெல்லாம் கூட பிச்சை எனக்கு தெரியுங்க. நாங்க வந்து காசு கொடுத்தா வாங்க மாட்டாங்க. ஐயா சோறு போடுங்க பசிக்குதுன்னு சொன்ன காலத்தில் நான் சின்ன பிள்ளையில போட்டிருக்கேன். இன்னைக்கு சோறு கேட்க ஆள் இல்லை. அந்த அளவுக்கு இந்தியா வளர்ந்து இருக்குது. அதுல ஒரு சந்தோஷம் தான். இருந்தாலும் நான் சொல்றேன், இந்த மாற்று வேலைகள் மாற்று சிந்தனைகள் போகு எதுவுமேங்க. நான் சொல்லி நியூமராலஜி மாத்தி வச்சா சரியாருன்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே உங்களை அந்த நேரத்துல பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லி இந்த கூட்டம் ஏமாத்துமே தவிர ஒரு பாசிட்டிவும் வராதுங்க. திரும்பி சுத்தி கித்தி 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 உங்க விதிக்குள்ளதான் வந்து நிற்பீங்க. எனவே இந்த விதியை வாசிக்கிறதுல ஜோதிட கலை தனக்குள்ள நிறைய பிரிவுகளை அழகா வச்சிருக்கு. உங்க இந்த டைம் இதுதாங்க திசை, இந்த திசை வச்சுக்கிட்டு இதுக்குள்ள புத்திங்க, இந்த புத்தி வச்சுக்கிட்டு அதுக்குள்ள அந்தரம்ங்க அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு சொல்லுதுங்க. அதனாலங்க நாங்க வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்திலே நிறைய பரிகாரம் கோயிலே கட்டி வச்சிருக்காங்க. நவகிரகத்துக்கு கோயில் கட்டி வச்சிருக்காங்க ஏமாத்துறதுக்கு. நவகிரகத்துக்கு கோயில் வைக்கலாம். ஏங்க திருடனுக்கு கோயிலாங்க. சனியே திருட்டு பைய அவனுக்கு ஒரு கோயிலுங்க. ராகு கொள்ளக்காரன் அவனுக்கு ஒரு கோயிலுங்க. கேது ஒரு கேடி பைய அவனுக்கு ஒரு கோயிலுங்க. செவ்வாய் மோசக்காரன் அடிதண்டாக்காரன் அவனுக்கு ஒரு கோயிலாமுங்க. சூரியன் இருந்து கெடுக்கிறவங்க அவன் தாங்க சட்டமே போடுறவன் அவனுக்கும் கோயிலுங்க. பாருங்க, இவங்க கோள்களுக்கு நாங்க கொடுத்த குணம் எவன் இந்த பாருங்க, அன்னைக்கும் சொல்றேன் இன்னைக்கும் சொல்றேன், கோள்களுக்கு நாங்க நல்ல குணம் 1 2க்கு கொடுத்துருக்கோமே தவிர கெட்ட குணம் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம். கெட்டவனை போய் வழிபடுற காலமா போச்சுங்க இந்த காலம். அதனால இவர் இந்த பரிகார லீலைகள் எங்க அங்க கோயிலுக்குள்ள எல்லாம் உள்ள விட்டாங்களோ அன்னையில இருந்து எல்லா பரிகாரமும் வருது. மாற்று வழி சிந்தனை, ஏமாற்றக்கூடிய சிந்தனைகள். விதி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்துட்டீங்க, சந்தோஷமா இருக்குமுங்க. ஏங்க நியூமராலஜி தெரியாம அஸ்ட்ராலஜி தெரியாம கிட்டத்தட்ட 600 கோடி பேர் நல்லா தாங்க இருக்கான். இந்த 100 கோடி பேர்ல மாத்தி சிந்தனை பண்ணிட்டு நம்மளை போட்டு படுத்துறவங்க இருக்காங்க பாருங்க. சார் இப்படி செஞ்சா சரியாயிருமா? எப்படி சரியாகும்? என் விதி போகணும்னு இருக்கு, நான் போகத்தானே செய்வேன். எனக்கு முன்னாடி எனக்கு என் விதி என்னை கூட்டித்தானே போகும். எல்லாரும் சொல்றாங்க மதிப்படி மாத்திர முடியுமா? எப்படி மாத்த முடியும்?
மதியால் உருவானதுதான் இந்த கடிகாரம்.
ஆமா, காலமே மதியால தான் உருவாச்சு.
அப்ப மதியால் ஒரு கடிகாரத்தை உருவாக்க முடியும் என்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும் உருவாக என்ற நம்பிக்கையோடு இந்த கடிகாரத்தை உங்களுக்கு அணிவிக்கிறேன்.
ஹலோ ஹலோ hello sir, right right. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, மதியால உருவாக்குறதும் விதி சொல்றதுனாலதான் உருவாக்குறோம். விதி வழிவிடலைன்னா உருவாக்க முடியாது. தாமஸ் ஆல்வா எடிசன் மிக முக்கியமான மனிதர் நமக்கு, நம்மளுடைய இன்றைய வாழ்வின் முக்கிய பணி. அவர் நோபல் அவார்டெல்லாம் வாங்க முடியல, அவருக்கு கொடுக்கல. ஆனா மற்றபடி எத்தனையோ மாமனிதர்கள் எத்தனையோ கண்டுபிடிச்சிருக்காங்க, அவங்க வாங்கியிருக்காங்க. ஆனா அடிப்படை தாமஸ் ஆல்வா பல்பை கண்டுபிடிக்கிறார், நமக்கு வெளிச்சத்தை காமிக்கிறார். இயற்கையான வெளிச்சத்தை விட்டு செயற்கையான வெளிச்சத்தை எவ்வளவோ சொல்லலாம். நம்ம எவ்வளவோ மனிதர்கள் எப்படி எல்லாமோ வாழ்ந்திருக்காங்க. என்ன இந்த நியூமராலஜியில மாத்தி வச்சுட்டா நல்லா இருக்கும்ன்ற அந்த கெட்ட எண்ணத்தை விட்டுருங்க.
எல்லாம் தலையெழுத்துப்படி தான் நடக்கும், எல்லாம் தலையெழுத்துப்படி தான் போவோம். இவரும் தலையெழுத்துப்படி தான் வருவாரு, தலையெழுத்துப்படி தான். அந்த தலையெழுத்தை மாற்றி அமைக்கிறது அந்த நியூமராலஜின்னு சொல்றாங்க. அதுல எனக்கு ஒரு துளி இல்லை, 0.001 கூட எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா முடியாதுங்க, தலையெழுத்து தெரியும் எனக்கு. சாகிறவன் சாகிறேன், கஷ்டப்படுறவன் கஷ்டப்படுறேன், ஜெயிலுக்கு போறவன் போறேன், வர்றவன் வரேன், அடிபடுறவன் அடிபடுறேன். டெய்லி நம்ம 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 பாவ செயல்களை டெய்லி பார்க்குறோம். அதுல 9 கோள்களை எப்படி செய்யுதுன்னு விதவிதமா பிரிச்சும் பார்க்க முடியும். அப்படிங்கிறப்ப என்னங்க நீங்க சும்மாங்க இதெல்லாம். ஆனாங்க நியூமராலஜியை மாற்றி மற்றவன் எப்படி ஆனோன்னா இல்லைங்க, நியூமராலஜியை சொல்லி ஒரு குரூப் திருறாங்க பாருங்க, அவங்க எப்படியோ வாழ்ந்துட்டு போட்டுங்க. எனக்கு அவங்கள பற்றிலாம் பிரச்சனை கிடையாதுங்க. அஸ்ட்ரோ நியூமராலஜின்னு சொல்லி இந்த கோளுக்குள்ள வந்து ஏமாத்துறான் பாருங்க, அதெல்லாம் பொய்யுங்க. அஸ்ட்ரோக்கெல்லாம் நியூமராலஜி அது இது எல்லாம் வேண்டாமுங்க. இது ஒரு நம்பிக்கை சார்ந்த கலைன்னு அன்னைக்கு சொன்னாரு. பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுப்போம். சத்தியமா பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துதான் ஆகணுங்க. அதை பொய்ய சொல்லி ஒருத்தனுக்கு பாசிட்டிவ் ஆகிறதுக்கு உண்மையை சொல்லி யதார்த்தம் இதுதான்டான்னு சொல்லி புரிய வச்சு அவனுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குறோம் பாருங்க, அதுதாங்க அது சிறந்ததா இருக்கும். அவனுக்கு அக்செப்டன்ஸ் வந்துருங்க, மனசுக்குள்ள ஏற்றுக்கொள்ளக்கூடிய அடிப்படையும் வருமுங்க. ரொம்ப நன்றி நண்பரே, நன்றி பாலு சார்.
நன்றி நன்றி நன்றி.